அன்பார்ந்த காணை பகுதியில் வாழ்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரினும் மேலான அன்பு வாக்காள பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். நடைபெறுகின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற வெற்றி வேட்பாளர் மிக எளிமையானவர், சாதாரண விவசாயி குடும்பத்திலே பிறந்து உழைப்பால் உயர்ந்து படிப்படியாக கஷ்டப்பட்டு என்று உங்கள் முன் நின்று கொண்டு இரு கரங்களை கூப்பி எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று சொல்லுகின்ற இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான தேர்தல், உங்களுக்கு மிக முக்கியமான தேர்தல், குறிப்பாக பெண்களுக்கு மிக முக்கியமான தேர்தல் இது. இது ஏதோ ஒரு தேர்தல் கிடையாது, இது இடைத்தேர்தல். இந்தியாவே இந்த தேர்தலை பார்த்து கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் முழுவதும் இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் என்ன முடிவெடுத்திருக்கின்றார்கள், என்ன செய்ய போகிறார்கள் என்றெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக இடைத்தேர்தல் என்றால் தமிழ்நாட்டிலே எடை தேர்தல். எடை தேர்தல் என்ன தெரியுமா? எடை கடைக்கு பணம் கொடுப்பான், எடை கடைக்கு பொருள் கொடுப்பான், எடை கடைக்கு குடம், மூக்குத்தி, கம்மல், லட்டு எல்லாம் வச்சு வச்சு கொடுப்பானுங்க. இது வந்து யார் ஆளுங்கட்சியோ அவங்க தான் பண்ணிட்டு இருப்பாங்க. திமுக ஆளுங்கட்சி அதான் எல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் இப்ப இதுதான் பொதுவா இது இதான் பொதுவா எடை தேர்தல் இது. ஆனாலும் தேர்தல் நேரத்துல அது வருவாங்க, காசு கொடுப்பாங்க, நீங்களும் காசு வாங்கிட்டு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அப்புறம் வந்து பார்க்க போறது இல்லை. ஆனால் இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாங்க, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும். தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் இந்த tasmac கடை, சாராய கடை, கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்கிறான், காய்ச்சிட்டு இருக்கிறானுங்க. ஆளுங்கட்சி தெரியாம யாரும் ஒரு சொட்டு சாராயம் விற்க முடியாது, காய்ச்ச முடியாது. பக்கத்துல கள்ளக்குறிச்சியில இத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியலமா உங்களுக்குலாம்? அறுபத்தஞ்சு பேர், அறுபத்தஞ்சு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில இறந்திருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க இறந்ததா நான் பார்க்கல, தமிழக அரசு அவங்கள கொலை பண்ணியிருக்கு, திமுக அரசு அவங்கள கொலை பண்ணியிருக்கு. ஏன்னா திமுக அரசுக்கு தெரியாம யாருமே அங்க கள்ளச்சாராயம் விற்க முடியாது, காவல்துறைக்கு தெரியாம விற்க முடியாது, ஆளுங்கட்சி அரசியல் அங்க இருக்கின்ற நிர்வாகிகளுக்கு தெரியாம யாரும் விற்க முடியாது. அதனால காசுக்கு இவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. அதனால நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், ஓட்டுக்கு வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்குமா tamilnadu ல ரெண்டு பெரிய சமுதாயங்கள். ஒன்று பட்டியலின ச- சமுதாயம், அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம். அடுத்த சமுதாயம் vanniyar சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயமும் சேர்ந்ததுன்னா tamilnadu ல நாற்பது விழுக்காடு மக்கள் தொகை. நினைச்சு பாருங்க, நாற்பது விழுக்காடு மக்கள் தொகை ரெண்டு சமுதாயம் சேர்ந்ததுன்னா. ஆனா இந்த ரெண்டு சமுதாயமும் குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கு, கோமணம் கட்டிட்டு இருக்குது, கஞ்சி கூழோ குடிச்சிட்டு இருக்குது, ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்குது, படிப்பறிவு இல்லை, வேலை இல்லை, சாராயம் குடிச்சிட்டு இருக்குது. காலகாலமா இப்படிதான் இருக்கு. ரெண்டு சமுதாயத்துக்குள்ள மோத விட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கணும். அடிச்சுக்கிட்டாதான் இந்த இவ்வளவு காலமா நம்ம ஆண்டுட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஓட்டு போடுவோம். இதுதான் காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. அது நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க நான் இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் நான் இங்க அரசியல் பேச வரல, நான் நியாயம் பேச வந்திருக்கிறேன். என்ன நியாயம்? இந்த ரெண்டு பெரிய சமுதாயத்திற்கு அதிகாரம் வேணுமா வேணாமா? நிச்சயமா வேணும். ஒவ்வொரு முறையும் எங்க ஐயா எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க, ஒன்றரை சீட்டு கொடுங்க, ரெண்டு சீட்டு கொடுங்க, ரெண்டரை சீட்டு கொடுங்கன்னு இவங்க கிட்ட கேட்டு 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 அவங்களும் பெரிய மனசு பண்ணி ஒரு சீட்டு, ஒன்னே கால் சீட்டு, ஒன்றரை சீட்டு. ஆனா இருக்கிறது எவ்வளவு? நாற்பது விழுக்காடு, நாற்பது விழுக்காடு ரெண்டு சமுதாயம் இருக்கு. இந்த நாற்பது விழுக்காடு சேர்ந்ததுன்னா இவங்க திமுக மத்த எந்த கட்சியும் தேவையில்லை tamilnadu க்கு. அதிகாரம் நம்ம கிட்ட இருக்கும். அதிகாரம் இருந்ததுன்னா நமக்கு என்ன வேலை? இந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னேற்றுறது வேலை, இந்த சமுதாயங்களுக்கு படிப்பு கொடுக்கிறது வேலை, படிச்ச மக்களுக்கு வேலை கொடுப்பது வேலை. அதுதான் முக்கியமானதை நான் பார்க்கிறேன். ஆனா அதை விட மாட்டாங்க இவங்க, அதை விட மாட்டாங்க. என்ன ஒரு நிலையை உருவாக்கிட்டாங்க இங்க tamilnadu ல. வன்னியர்களுக்கு எதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு எதிரி வன்னியர் சமுதாயம். இப்படி அடிச்சுக்குங்க அடிச்சுக்குங்க அடிச்சுக்குங்க. யாருக்கும் யாரும் எதிரி கிடையாது. வன்னியர்களுக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எதிரி கிடையாது, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு vanniyar எதிரி கிடையாது. ரெண்டு பேருக்கு பொது எதிரி யார் தெரியுமா? எழுபத்தைந்து ஆண்டு காலம் சுதந்திரம் அடைந்து இந்த ரெண்டு சமுதாயத்தை முன்னேற்றாமல் இருக்கின்ற அத்தனை பேரும் தான் இது நம்முடைய எதிரி. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சுதந்திரம் கிடைச்சி எழுபத்தி ஏழு வருஷம் ஆகுது. இந்த எழுபத்தி ஏழு வருஷத்துல நம்மளை முன்னேற விடாம இருக்கிறாங்க பாரு. ஆட்சி வந்தும் காலகாலமா ஆட்சி செய்தோம் முன்னேற விடாம இருக்கிறாங்க பாரு. அவங்க தான் எதிரி, அவங்க தான் எதிரி, பொது எதிரி அவங்க தான். ஆனா நம்மள இவங்களுக்கு அவங்க எதிரி, அவங்களுக்கு இவங்க எதிரி. அப்படிதான் ஓட்டு மொத்த மொத்தமா ஓட்டு போடுவாங்க.
திராவிட கட்சிகள் என்ன செய்யறாங்க? குறிப்பா திமுக என்ன செய்யறாங்க? பிரித்து ஆள்கின்ற சூழ்ச்சி. ரெண்டு பேரும் சண்டையை மூட்டி விடணும். எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கலைஞர் காலத்துல திண்டிவனத்துல இடை தேர்தல் நேரத்துல, அந்த தேர்தல் நேரத்தை தேர்தலுக்கு முன்பு என்ன பண்ணாங்க? அம்பேத்கர் சிலைக்கு செருப்பு மாலை போட்டாங்க. உடனே கலவரம் வந்துச்சு, அடிதடி நடந்தது, பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் திமுக ஜெயிச்சது. அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சது அதற்கு யாரு காரணம்னா இப்ப அமைச்சர் பொன்முடி அவங்க ஆளுங்க காரணம். இப்போ இது போன்ற சூழ்ச்சிகளால் தான் இந்த கட்சிகளை தான் tamilnadu டில் வளர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா நம்ம இன்னும் அடிமையா, இன்னும் படிப்பறிவு இல்லாம, இன்னும் இந்த கள்ள சாராயத்தை குடிச்சு, கள்ள சாரா கள்ள குடிச்சல யார் குடிச்சா? யார் குடிச்சா? தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள், பட்டியலின சமுதாய மக்கள். தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் அதை குடிச்சது யார்? இறந்தது யாரு? தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள். அப்ப அவங்களுக்கு மனசாட்சி ஏதாவது இருக்கா? இல்ல. ஆனா எங்களுக்கு இருக்கு, நமக்கு இருக்கு, எங்க மருத்துவர் ஐயாவுக்கு இருக்கு. நான் மீண்டும் சொல்றேன், இங்க நான் ஓட்டு கேட்க அரசியல் பேச வரல, நான் நியாயம் கேட்க வந்திருக்கிறேன். எங்களுடைய மருத்துவர் ஐயா இன்னைக்கு இந்தியாவில அப்படி ஒரு தலைவர் யாரும் கிடையாது. இது நான் அவரை பத்தி நான் பெருமையா பேசல, நான் நியாயத்தை பேச, உண்மையை பேசுறேன். நான் நீ tamilnadu டில் நான் கேட்கிறேன், ஒரு பட்டியலின சார்ந்த சாராத ஒரு தலைவர் வீட்டுல யாராவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்லாத ஏதாவது ஒரு தலைவர் வீட்டுல அம்பேத்கர் சிலை யாராவது இருக்கா? யார் வீட்டுல இருக்கா? யார் வீட்டுல யாரும் இருக்கா? எந்த கட்சி தலைவராவது இருக்கா? யார் வீட்லயும் கிடையாது. எங்க ஐயா வீட்டுல இருக்கு. எங்க ஐயா வீட்டுல இருக்கியா? இது ஏதோ சும்மா விளம்பரத்துக்கு எங்க ஐயா செய்யல. எங்க ஐயா வீட்டுல அம்பேத்கர் சிலை எப்ப திரும்ப வச்சது? பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வச்சது. அந்த அம்பேத்கர் சிலை யார் திரும்ப திறந்து வச்சா? திருமாவளவன் அவர்கள். இதெல்லாம் தெரியாது நிறைய பேருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி உருவாகின்ற காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லு தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்று. கட்சி தொடங்கி முப்பத்தஞ்சு வருஷமாவது, முப்பத்தஞ்சு வருஷமா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் தான் இருந்துட்டு இருக்காங்க. இது வேற எந்த கட்சியாவது இருக்குமா? எந்த கட்சியினுடைய அரசியல் சாசனம் இருக்குமா? இல்லையே. இது எதை விளம்பரத்துக்கு பண்றோமா? இல்ல.
ayya அவர்கள் நாற்பத்தி ஐந்து வருஷமா பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறார், போராட்டம் நடத்திட்டு இருக்கிறார். ayya அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வன்னியர் சங்கம் தொடங்கின காலத்துல அன்னைக்கு ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் மூன்று தீர்மானங்கள். ஒரு தீர்மானம் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு, இரண்டாவது தீர்மானம் tamilnadu டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி, மூன்றாவது தீர்மானம் tamilnadu டில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு பதினெட்டு விழுக்காட்டில் இருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்த வேண்டும் என்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தீர்மானம் போட்டார் மருத்துவர் ayya அவர்கள். இது யாராவது பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. திமுக மற்ற கட்சிகள் எல்லாம் வெறும் வெறுப்பு அரசியல், அடையாள அரசியல், சண்டை போட்டு ரெண்டு சமுதாயம் சண்டை போடணும், ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கணும், அப்பதான் அவங்க ஆதாயம் தேடுவாங்க.